உட்காந்தே இருந்தேன். பண கஷ்டம் தீரதுக்கு தான் கார்த்தி உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருங்க. ஒரு அஞ்சு பத்து ரூபா வச்சுருங்க. மூச்சு காற்று பட்டு பட்டு பணம் பெருகும். உங்கள் டூ வீலரோ ஃபோர் வீலர்லேயோ ஒரு விரலி மஞ்சள் போட்டு வைங்க. உங்கள் பர்ஸில் ஒரு சந்தன வில்லையோ ஒரு கிராம்பு அல்லது ஏலக்காய் போட்டு வச்சுருங்க. வீட்டில் தென்கிழக்கு மூலையில் அம்மாக்கிட்டேயோ மனைவிக்கிட்டேயோ ஜாடி நிறைய உப்பு போட்டு வைக்க சொல்லுங்கள். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு இவ்வளோ பால் ஊற்றி குளிங்க. ஒரு அரை ஸ்பூன் பால். இந்த பீடை தீந்துரும், பண வரவு அதிகரிக்கும். இந்த கற்பக காமதேனு பசு படம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா ஸ்க்ரீனில். இந்த காமதேனு படத்தை உங்கள் பூஜை ஷெல்ஃபில் மாட்டுங்க, பணம் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஆயில்யம் பையன் பூராடம், இந்த சனியை வேறு வந்துக்கிட்டே இருக்கு. ஆயில்யம் திருவாதிரை பொண்ணு, ஆயில்யம் பையன். திருவாதிரை வந்து ராகு தசை, ஆயில்யம் புதன் தசை. தசா சந்திப்பு இல்லை, செய்யலாம். ஆமாம், இந்த நான் சொல்கிற பாயிண்ட்ஸு எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். சமையலறையில் தென்கிழக்கு மூலையில், சமையலறையே உங்களுக்கு தென்கிழக்கு மூலையில் தான் இருக்கும். ஸ்டவ்வு வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வலது கை பக்கம் தென்கிழக்கு மூலையில். இப்போல்லாம் வாஸ்துப்படி தான் எல்லாரும் கட்டுறாங்க. வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி ஜாடியில் கொட்டுங்க. அருகில் பசுமாடு இருந்தால் ஒரு சாப்பாடு, ஒரு இட்லி ஒரு தோசை ஏதோ ஒன்று பசுமாட்டுக்கு கொண்டு கொடுங்க, தரித்திரம் தீந்துரும். பூஜை பொருள்கள் கடையில் கோமியம் கிடைக்கும், நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கோமியத்தை வாங்கி வீடு பூரா தெளிங்க. ஒரு கை தெளிச்சிங்கன்னா போதும், வீட்டில் உள்ள பீடை அகலும். வாசலில் மருதாணி காயை ஒரு கொத்து தொங்க விடுங்க. அனுஸ்ரீ, நீங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம்.
பார்த்த சாரதி அவன் பாதமே கதி ஸ்ரீ பார்த்த. எல்லாருக்குமே தான் சொல்கிறேன், பணம் பெருகிறதுக்கு வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி ஜாடியை நிறைங்க. சம்பள பணம் வந்தால் ஒரு நாள் லாக்கரில் வச்சு எடுங்க. உங்கள் பீரோ லாக்கரில் உப்பை வெள்ளை துணியில் கட்டி போடுங்க. வெள்ளை துணி இல்லை வெள்ளை பேப்பர்லையும் கூட கட்டி போடலாம். பண கஷ்டம் தீரும். பணம் செலவாகும்போது நீ என்கிட்ட மீண்டும் வந்துருன்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே செலவு பண்ணணும். மீனம் ரேவதி பயங்கரமான மூளையெல்லாம் படிப்பில் வெளுத்து வாங்குவாங்க. புத்தியில் ரொம்ப கூடுதல். புதன் திசையில் பிறந்தவங்க. எவ்வளவு படிக்க வச்சாலும் படிப்பாங்க. தந்திரம் நிறைந்திருப்பாங்க. அதி கெட்டிக்காரங்க ரேவதி நட்சத்திரக்காரங்க. ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அதி புத்திசாலிகள்.